ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அழகிய தமிழ் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா இலக்கண குறிப்பு. இலக்கண குறிப்பை கொஞ்சம் பார்ப்போம். வளர்க எண்ணியனா என்ன? இலக்கண குறிப்பு என்னென்னா வியங்கோள் வினைமுற்று. இதன் டெஃபினிஷன் எப்படி வரும்னா, கா யா ரா இந்த மூன்று சொற்களும் முற்று பெற்று வருவது தான் என்னது? வியங்கோள் வினைமுற்று. வளர்க, கா கா என்ற சொல் முற்று பெற வந்துள்ளது, இதனால் என்னது? இது வியங்கோள் வினைமுற்று. உள்ளம் உளம், உள்ளம் என்ற சொல்லில் இல் என்ற சொல் மறைந்து உளம் என்ற சொல் ஒரு சொல் இடையில ஒரு சொல் இடைக்குறையாக வந்தனால இது என்னது? இடைக்குறை. எந்தை எம்பி உம்பி, என் தந்தை. எந்தைனா என் தந்தை. எந்தை என்ற சொல் என் தந்தை என்ற மருவி வந்து அதை சுருக்கி எந்தைன்னு சொன்னனால இது என்னது? மரு. மருவுதல், மருவி வந்தனால இதன் பெயர் மரு. அதுக்கப்புறம் பாம்பு பாம்பு அடுக்கு தொடர். பாம்பை பார்த்தா பயப்படும், அப்படிதானா? பாம்பு பாம்புன்னு தானே வரும். அதனால் பாம்பு பாம்பு என்ற சொல் அப்படி வந்தனால அடுக்கு தொடர். பேசியது அடிக்கடிக்கு வந்தனால இது என்னது? அடுக்கு தொடர். அடுக்கு தொடர். பாம்பு பாம்பு என்பது ஒரு அடுக்கு தொடர். நெக்ஸ்ட்டு பாடுதல் ஓடுதல் என்பது தொழிற்பெயர். இதன் இலக்கண குறிப்பு தொழிற்பெயர். நாம் அன்றாடம் செய்யும் செயலும் தொழிலுமே தொழிற்பெயர் ஆகும். பாடியவன், பாடு குட்டல் அவன், வினையும் பெயரும் சேர்ந்து வந்து அமைவது வினையால் அணையும் பெயர். வினையும் பெயரும் சேர்ந்து வருவது எனது வினையால் அணையும் பெயர். ஓடிய வந்த, ஓடிய என்ற சொல்லில் ஆ என்ற சொல் எச்சம் பெற்று வந்திருக்கு. அந்த ஓடிய வந்த ஆ என்ற சொல் எச்சம் பெற்று வருவது பெயரெச்சம். வந்து உண்டு, வந்து உ, உ என்ற சொல் எச்சம் பெற்றிருக்கு. உண்டு என்றே உ என்ற சொல் எச்சம் பெற்று வந்திருக்கு. ஓடி ஈ என்ற சொல் எச்சம் பெற்று வந்திருக்கு. அப்போ ஊயா ஈயா ஆகிய இரு சொற்கள் எச்சம் பெற்று வருவது தான் எனது வினை எச்சம். ஓடினான் வினை, வினை சொல் முற்று பெற்று வந்திருக்கு. இது ஓடி என்பது வினை, ஒரு வினை என்ற சொல் முற்று பெற வருவதா என்னது? வினை முற்று. விரிகதிர் ஊறுகாய். விரிகதிர்னா விரிந்த கதிர், விரிகின்ற கதிர், விரியும் கதிர். ஊறுகாய்னா ஊறிய காய், ஊறுகின்ற காய், ஊறும் காய். இந்த மூன்று காலங்களையும் கொண்டு விரிந்த கதிர், அப்படி மூன்று காலத்தை பெற்று வருவதெனது வினைத்தொகை. கருங்குதிரை, கருமையான குதிரை. செம்மலர், செம்மையான மை விகுதி வந்து அந்த மை உருபு வந்து மறைந்து வருவதானது பண்புத்தொகை. செம்மை கூட்டல் மலர், மை என்ற சொல் மறைந்து செம்மலராகி வந்திருக்கு. அதனால இது என்னது? பண்புத்தொகை. பவளவாய், பவளம் போன்ற வாய். தாமரை முகம், தாமரை போன்ற முகம். இந்த போன்ற என்ற சொல் வந்து இதில் மறைந்து வருகிறது. பவளவாய் போன்ற என்ற சொல் மறைந்து பவளவாயாக வந்ததால் இது என்னது? உவமை தொகை. இரவு பகல் கிழங்கு மீன். இது என்ன தொகைனா உவமை தொகை. இரவும் பகலும் இடையில் உம் இந்த சொல் மறைந்து வந்தது. கிழங்கும் கிழங்கும் உயிரும் என்ற சொல் மறைந்து வந்தனால் இது என்னது? உவமை. பூங்குழலி வந்தாள். குழல், குழல்னா என்னது? கூந்தல். கருங்கூந்தலில் பூவை அணிந்தவள் வந்தாள். யார் வந்தா? பெண் ஒருத்தி வந்தாள். அந்த பெண்ணை மறைச்சி சொல்லியனால அது என்னது? அன்மொழி தொகை. வாய் பவள, வாய் போன்ற பவளம், வாயை போல பவளமும் இருக்குது அப்படி உருவமாக சொல்லியது என்னது? உருவகம். Thank you friends. மறக்காமல் அழகிய தமிழ் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.